Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சிக்கன் குர்மா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இந்த சிக்கன் குர்மா தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான சிக்கன் குர்மா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Chicken kurma பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வெங்காயம் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. குருமா பண்ணுறதுனால தக்காளி ரொம்ப போடாதீங்க, புளிப்பாயிடும், அப்போ டேஸ்ட் இருக்காது. நீங்கள் 1 கிலோ பண்ணுறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நான் அரை கிலோனால ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்ததும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானது 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. சிக்கன் குருமாக்கு கமகமன்னு இருக்கும். ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். 4 கிராம்பு போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு 2 பிரியாணி இலையும் போட்டுக்கோங்க. இப்போ அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த எண்ணெயிலேயே அரைச்ச மசாலாவை வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் மசாலா தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஆச்சி சிக்கன் மசாலா தூள் தான் போட்டிருக்கேன். 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டுட்டு மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கினதும் இப்போது சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்து போட்டுக்கோங்க. எலும்பு சதை ரெண்டுமா போட்டு பண்ணுறேன், ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எலும்போடு போட்டு பண்ணும்போது தான் அந்த குருமா வந்து நல்ல ஒரு வாசனையாக கம்ம கம்மன் டேஸ்ட் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே நல்லா சிக்கனை சுருள சுருள வதக்கிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கனில் போய் உப்பு காரம் எல்லாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ உடனே தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே சிக்கன் வேகட்டும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். சிக்கன் வேகத்துக்குள்ளே இன்னொரு அடுப்பில் சுடு தண்ணி போட்டு வச்சுக்கோங்க. சூடான தண்ணி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கிற டைமில் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரஃப் ஆகிடும். சூடான தண்ணி ஊற்றும் போது நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்கிற கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்றிக்கோங்க.
சுடு தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எதுவும் பத்தலைன்னா நீங்கள் உப்பு காரம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு விட்டுருங்க. மூடி போட்டு விட்டுட்டு அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இந்த சிக்கன் அப்படியே வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே இது தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. கால் மூடி தேங்காய் போட்டுக்கலாம். 10 முந்திரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது சிக்கன் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஓரம் எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம கடைசியாக தேங்காய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் ஊற்றக்கூடாது. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை ஊற்றிடுங்க. தேங்காவும் ஊற்றிட்டு மிக்ஸி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசிட்டு தண்ணியும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். அவ்வளோதான். உங்களுக்கு சப்பாத்தி டிஃபனுக்கு வேணும்னா கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. ரைஸ்க்கு வேணும்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவும் கொதிக்க விட்டுறக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. 2 நிமிஷம் கழித்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக நல்லா கம கமன் இருக்குங்க குழம்பு. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிக்கன் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மணக்க மணக்க சிக்கன் குருமா ரெடி ஆகிடுச்சு. வாங்க இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே போலேயே செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டேஸ்டியாக இருக்கும். டிஃபனுக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது எக்ஸ்ட்ரா டிஃபன் வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போலேயே சிக்கன் குர்மா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.